விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் ஐப்பசி மாதத்துடைய முதல் வாரம், அதாவது அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறு தேதி வரை எந்த மாதிரியான மாற்றங்களையும் மாறுதலையும் இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க இந்த பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண ஸ்தானாதிபதியும் திருமண காரகரும் ஒருத்தர் தான், சுக்கிரன். சுக்கிரனும் லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் இந்த வாரத்தில் கிரக பரிவர்த்தனை செய்திருக்கிற அருமையான நாட்கள். புதன் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்திலையும் சுக்கிர பகவான் புதனுடைய ஆதிக்கத்திலையும் ரெண்டு விஷயம் நடக்கும். மன வாழ்க்கையில் தீராத சங்கடம் இருக்குதுங்க, விவாகரத்து செஞ்சுக்கிடலான்ற மனநிலையில நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். பிரிஞ்சு போன தம்பதிகள் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, இல்லை முறையாக கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேங்க, இல்லை காதலர்களுக்கிடையிலேயே பலவிதமான கருத்து வேறுபாடு, ஒரு ஆணும் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் முழுமையாக சரியாகிறதுக்கான தருணத்தை இந்த பிரபஞ்சம் இந்த நாட்களில் தரும். ரெண்டாவது, பறக்க பறக்க பாடுபட்டு பாட்டுக்கு தகுந்த பலன் இல்லை, யாரோ பொழைக்கிறதுக்கு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். குரு அதிசாரத்தில் இருக்கிற தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தை வந்து அவருடைய சுயசாரத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் அல்லது உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வு. சில பேருக்கு படிப்பறிவு படிப்பறிவு இருக்கும், சில பேருக்கு பகுத்தறிவு இருக்கும். இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் தர்றதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். இன்றைக்கி சம்பாரித்தவங்க, சாதித்தவங்க, உழைச்சவங்க, உயர்ந்தவங்க, உருப்பட்டவங்க, இவங்க எல்லாருக்கும் ஒரு சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் கொடுத்ததுனால தானே அவங்களால என்ன முடியுதுன்றது காட்டினாங்க. அந்த மாதிரி விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய நல்ல அனுகூலம் இது. பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறு தேதி வரை ஒரு சிலர் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும். ஒரு சிலருக்கு சுயதொழில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். ஒரு சிலருக்கு இருக்கிற வேலையில் நிரந்தரம் நிம்மதி சந்தோஷம் உருவாகிறதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கும். அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ச்சின பலன் சொல்லிட்டு இருக்கிறேனுங்க, நீங்கள் அனுபவித்து சொல்லுங்க. அதுபோக விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திர ஸ்தானாதிபதியும் குரு தான், புத்திர காரகனும் குரு தான். ரெண்டு விஷயம் நடக்குதுன்னு சொன்னனுங்க. முதல்ல வந்து இந்த மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். சில பேருக்கு மன வாழ்க்கையே நடக்கும். மன வாழ்க்கையில் இருக்கிற அந்த கருத்து வேறுபாடு சரியாகும். மறுமணத்தில் மறுமணத்துக்கு உண்டான தடைகளெல்லாம் நீங்கும். இதெல்லாம் ஒரு புறம். புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகளும் நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு யாருன்னு கேட்டிங்கன்னா புத்திர ஸ்தானாதிபதியும் அவரே, புத்திர காரகனும் அவரே. அவரு ஒன்பதாவது பாவகத்தில் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் தன்னுடைய சுயசாரத்தில் இருந்து உங்கள் ராசியும் பார்க்கிறாரு. உங்கள் ராசிநாதன் செவ்வாவுக்கு சாரமும் கொடுக்குறாரு. சாரம்னா நட்சத்திரம். அப்போது உங்களுடைய ராசிநாதனுடைய பவர் மெஜாரிட்டியாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் ராசிக்கு பன்னிரெண்டாவது பாவகத்தில் லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியோட சேர்ந்து இருக்கிறாரு, தொழில் ஸ்தானாதிபதியோட சேர்ந்து இருக்கிறார். சூரிய மங்கள யோகம் வருது, புதனாதித்ய யோகம் வருது. எத்தனை நாள் வரைக்கும்? அக்டோபர் மாதம் சாரி அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறு தேதி வரை. இந்த அக்டோபர் மாதம் பத்தொன்பதுலேருந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறு தேதி வரை விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு விடியல் பிறக்கக்கூடிய தருணம். வாழ்க்கையில வாழ்வாதாரத்தையும் சரிப்படுத்துறதுக்கான நேரம், வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்களையும் சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரத்தை அந்த பிரபஞ்சம் தரப்போகுது. அனுபவிச்சுக்கோங்க. அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும். முயற்சி செய்து பாருங்க. ஒரு படி நீங்கள் முன்னுக்கு வச்சா இந்த பிரபஞ்சம் பத்து படி உங்களை முன்னுக்கு தள்ளிவிடும். பின்னுக்கு போனது போய் முன்னுக்கு போகிறதுக்கான நேரம் இந்த நேரம். முயற்சி செய்தால் முன்னுக்கு வருவீங்க. ஐயா, இதுக்கு முன்னாடி நான் செய்யாத முயற்சியா? ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பில் முப்பது பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா முப்பது பிள்ளைங்களுக்கு ஒரே மாதிரியான பாடத்திட்டம் தானுங்க. ஆனாலும் முப்பது பிள்ளைங்களும் மொத மதிப்பெண் எடுக்கணுன்ற எண்ணத்தில் படித்தாலும் ஒத்த பிள்ளை தான் மொத மதி மதிப்பெண் எடுக்குது. முயற்சின்றது எல்லாரும் செய்யக்கூடியது. ஆனால் பிரபஞ்சத்துடைய சப்போர்ட் இருந்தால் தான் முயற்சி செய்கிறவங்க முன்னுக்கு வர முடியும். சம்பாதிக்கிறதுன்றது எல்லாரும் செய்கிற வேலை தானுங்க. யாரும் செய்யாமல் இருக்கிறாங்க? அவங்க அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி சம்பாதிக்கிறாங்க. ஆனால் சாதிப்பதுன்றது நம்ம கையில் கிடையாது, இந்த பிரபஞ்சத்துடைய அனுகிரகங்கள். விருச்சிக ராசியில பிறந்தவங்க சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம் இந்த நேரம். அதுக்கு ரெண்டு ஆதாரம் சொல்றேனுங்க, மூணு ஆதாரம் கூட சொல்றேனுங்க. தனகாரகனும் தனஸ்தானாதிபதி உங்க ராசியை பார்ப்பது, செவ்வா உங்க ராசியாதிபதி உங்க ராசிக்கு பனிரெண்டாவது பாவகத்தில் இருந்தாலும் மூன்றாவது பாவகத்தை அவர் உச்சமாகக்கூடிய தருணத்தை பார்க்கிறாரு. அந்த மூன்றாவது பாவகத்தை குரு பகவானும் பார்ப்பாரு, செவ்வாவும் பார்ப்பார். அப்ப குருமங்கள யோகம் ஏற்படுது தைரியஸ்தானத்தில். பனிரெண்டாவது பாவகத்தில் சூரியமங்கல யோகம் ஏற்படுது, புதனாதித்ய யோகம் ஏற்படுது. ஒரு வேலை செய்யணும்னா செஞ்சு கொடுத்தா மறு வேலை பார்க்கக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்க. எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. பேச்சு திறமை கம்மி, செயல் திறன் அதிகம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ஒரு விஷயத்தை நினைச்சிட்டா நெஞ்சில் ஆணி அடித்த மாதிரி அது.
செஞ்சு முடியிற வரைக்கும் தூக்கம் வராது. இந்த ரெண்டு வருட காலமாக நீங்கள் பொழைச்ச பொழப்புக்கும் பொழைச்சிக்கிட்டு இருக்கிற பொழப்புக்கும் சம்மதமே கிடையாது. நீங்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரி வீடியோ பார்க்கக்கூடிய ஆளே கிடையாது. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு வருட காலமாக எப்படி இருக்கிறீங்கன்னா கிணத்துல போட்ட கல் மாதிரி. உழைப்புக்கேற்ற உயர்வு இல்லாமல், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல், எதை சாப்பிட்ட என் பித்தம் தெளிகின்ற அளவுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை இந்த ரெண்டு வருஷம் பரிச்சயம் இல்லாத விஷயத்தை செய்துக்கிட்டு இருக்கிறீங்க. பரிச்சயமே இல்லாத விஷயத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த சங்கடங்கள் சரியாகிறதுக்கான அனுகூலத்தை அந்த பிரபஞ்சம் தரப்போகுது. வரக்கூடிய அக்டோபர் பத்தொன்பதுலேருந்து இருபத்தி ஆறு வரை பயன்படுத்திக்கிடுங்க. நல்லது நடக்கிறதுக்கான காலகட்டம் இருக்குதுங்க, பயன்படுத்திக்கிட்டு சொல்லுங்க. அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் இருக்குது. எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய பலன் என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யுது. அதுக்காகவே நம்ம வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசா புத்தி பலன் ஒரு சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. நமக்கு சூரிய தசை நடக்குதா, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கிறாரு, என்னவா இருக்கிறாரு, யார் சாரத்தில் இருக்கிறாரு, அதுக்கு என்ன பலன் வரும். சூரிய தசைனா சூரியனுக்கு ஒரு ஒரு காரகத்துவங்கள் இருக்குது. அந்த காரகத்துவனுக்கு உண்டான பலனா? அப்படி கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு எத்தனாவது இடத்துல அந்த சூரியன் இருக்கிறார், என்னவா இருக்கிறார், யார் சாரம் வாங்கியிருக்கிறார், அதுக்குண்டான பலன். சூரிய தசையில் சனி புத்தி வருதுன்னா சூரியனுக்கும் சனிக்கும் கெட்டது, கெடுதல், அதனால் கெட்ட பலன் தான் தருவாங்க. மொத்தமாக அப்படி சொல்ல முடியாது. சூரியன் எப்படி என்னவா இருக்கிறாரு, யார் சாரத்தில் இருக்கிறாரு, எங்கே இருக்கிறாருன்னு பார்த்து நான் பலன் எழுதுறனோ, அதே மாதிரி சனி எங்கே இருக்கிறாரு, சனிக்கும் சூரியனுக்கும் எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் இருக்குது, எத்தனை டிகிரி இருக்குது, சனி என்னவா இருக்கிறாரு, யார் சாரத்தில் இருக்கிறாரோ, ஒத்தையாக இருக்கிறாரா, ரெட்டையாக இருக்கிறாரா, பலமாக இருக்கிறாரா, பலவீனமாக இருக்கிறாரா, அதுக்கு தகுந்த மாதிரியான பலன் எழுதி கொடுப்பேன். இந்த மாதிரி வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன்கள், ராசி பலன், நட்சத்திர பலன், லக்ன பலன், கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, ஒவ்வொரு கிரகத்துடைய தன்மை என்ன, ஒவ்வொரு கிரகத்துடைய காரகத்துவம் என்ன, ஒவ்வொரு கிரகத்துடைய பலன் என்ன, முழுமையாக நூற்றி பந்த பதினஞ்சு பேப்பர் இரநூத்தி முப்பது பக்கம் கொண்ட சாதக புத்தகம் எழுதி கொடுக்குறேனுங்க. நான் விளம்பரம் படுத்துறதுக்கோ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கோ வியாபாரத்துக்கோ இதை நான் பண்ணலை. இது இதை நான் வியாபாரம் செய்யணுன்ற ஒரு சூழலில் நான் இல்லை. கடவுள் புண்ணியத்தில் நாலு சாதகம் பார்த்துட்டு இருக்கிறேனுங்க. எனக்கு உண்டான வாழ்வாதாரம், அதாவது முதலீடு போடாத ஒரு ஒரு தொழிலுன்ற மாதிரி என் புத்திக்கு தகுந்த மாதிரி என்னுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலு காசு ஜோதிடத்தில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க. அது எனக்கு போதுமானது. இது மரியாதை நிமித்தமாக வேலை நிமித்தமாக செய்து கூடி கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு சந்தர்ப்பம். இதெல்லாம் நீண்ட நாள் என்னால் பண்ண முடியாது. ஏன்னா இது ரொம்ப பெரிய ப்ராசஸ்ஸு. ஏதாவது கொஞ்ச நாள் இதை நான் செய்து தரேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்குவாங்க. அதே மாதிரி இந்த நாட்கள், இந்த ஏழு நாட்கள் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அடுத்த சனிக்கிழமை வரை பொன்னான நாட்கள், அருமையான நாட்கள், சரியான முறையில் பயன்படுத்திக்குவாங்க. காற்று அடிக்கும்போது தூற்றிக்கிடணும், வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
அது சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.